அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம கோழி பண்ண கோழி வளர்க்க ஆரம்பித்து ரொம்ப காலம் ஆயிட்டு எந்த முன்னேற்றமும் கிடையாது. அடிக்கடி கோழி நோய் வந்து செத்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு இது. இப்போ ஒரு இரநூறு குஞ்சு வாங்கினேன். இரநூறு கோழி குஞ்சு வாங்கினதில் நூறு செத்து விட்டு. இயற்கையான முறையில் உள்ள வைத்தியம் கேட்கவே மாட்டேங்குது கோழிக்கு. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கோழிக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு செட்டு போட்டிருக்கோம். செட்டு போட்டு வச்சாலும் இந்த கோழி பாருங்கள், சுற்றி வலையெல்லாம் கட்டியிருக்கு, எதுவும் போகாத அளவுக்கு. இப்படி வச்சு கட்டியுமே பாருங்கள், கோழிக்கு அங்கே புண்ணு வர்றது, இங்கே போகிறது கொண்டு பல பிரச்சனைகள் வருது. இரநூறு கோழி கொஞ்சம் வாங்கினதுங்க. இரநூறுல பாருங்கள் ஒரு நூற்றம்பது தான் இருக்குது, நூறு தான் இருக்குது. நூற்றம்பதுலாம் இருக்காது, நூறு தான் இருக்குது. எல்லாம் செத்து டெய்லி ரெண்டு சாவுது. சாவாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நல்ல ஒரு யோசனை சொல்லுங்கள். இதுக்கு தீவனம் தான் இப்போ போடுறோம், கடை தீவனம் தான் வாங்கி போடுறோம். கோழி குஞ்சு வாங்கணும். இரநூறு கோழி குஞ்சு வாங்கி இந்த பாருங்க, நல்லா செட்டு போட்டு தகர ஷீட்டு போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்கோம். மூணு இது தீனி வச்சுருக்கோம். அது போக அப்பப்போ ஏனத்தில் தீனி வைப்போம். சுத்தமாக கூட்டி சுத்தமாக கூட்டி அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இந்த கோழிக்கே நோய் வருது. அந்த நோய் எப்படி வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. டெய்லி ஒரு கோழி குஞ்சு செத்துக்கிட்டே இருக்குது. இது கோழி குஞ்சு இல்லை, இப்போ மூணு மாதம் ஆக போகுது, ரெண்டு மாதம் முடிஞ்சிட்டு மூணு மாதம் ஆக போகுது. ஃபுல்லாக தீவனம், கடை தீவனம் தான் போட்டோம். ஏன்னா தீவனம் போட்டால் நல்லா பெருக்குன்னாங்க, கடை தீவனம் தான் போட்டோம். ஆனால் இரநூறுல இன்றைக்கி நூற்றம்பது தான் இருக்குது. இடையில குப்பைமேனி, கீழாநெல்லி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் இடையில அரைச்சும் போட்டோம். ஆனால் நாங்கள் வந்து நிறைய வீடியோவில் பார்க்குறோம், கோழி வளர்த்து அந்த அளவுக்கு அனுப்பிச்சு இந்த அளவுக்கு அனுப்பிச்சுன்னு போட்டிருக்காங்க. அது ஏற்கனவே அந்த ஷெட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நூறு வாங்கணும், நூறுல நாற்பது தான் தேர்ந்து. இந்த இறப்பு எங்கே பார்த்தாலும் நடக்குமா, இல்லை எப்படி இருக்கும், இதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம், அதை பற்றி யாரும் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ தான் கோழி வளர்ப்பை பற்றி போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் வாசலில் இதை திறந்து விட்டு மேய்க்கணும், அதுக்கான இதையும் ரெடி பண்ணணும். இடையில ரெண்டே ரெண்டு கோழி குஞ்சு தான் நாயை தூக்கிட்டு போணுச்சு, அது நான் திறந்து விட்டு வெளில விட்டனால. மற்றபடி இதில் நோய் தான் தாக்குது. என்ன பண்ண, இதில் வந்து சோனாலி இருக்குது, கிராம்பிரியா இருக்குது, ரெண்டும் ஒன்றா இருக்குது. அது எதுவும் தப்பு பண்ணிட்டான்னு தெரியலை. ஓகே, நன்றி மக்களே.